ஹதீஸ் அறுபத்தி ஏழு. அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தார்கள். ஒரு மனிதர் அதன் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது எந்த நாள் என்று கேட்டார்கள். அந்த நாளுக்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது நூஹுடைய, அதாவது துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் அல்லவா என்றார்கள். அதற்கு ஆம் என்றோம். அடுத்து இது எந்த மாதம் என்றார்கள். அந்த மாதத்துக்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்றார்கள். நாங்கள் ஆம் என்றோம். அடுத்து புனிதமான இந்த ஊரில் இந்த மாதத்தில் இன்றைய தினம் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் புனிதம் வாய்ந்தவைகளாகும் என்று கூறிவிட்டு, இங்கே வருகை தந்திருப்பவர் வராதவருக்கு இந்த செய்தியை கூறிவிட வேண்டும். ஏனெனில் வருகை தந்திருப்பவர் அவரை விட நன்கு புரிந்து கொள்ளும் ஒருவருக்கு அந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடக்கூடும் என்றார்கள்.